பின்வரும் சார்புகளுக்கு G X Y, G X X, G Y Y மற்றும் ஜி ஒய் எக்ஸ் ஆகியவற்றை காண்க. ஓகே, நமக்கு ஃபர்ஸ்ட் கணக்கு வந்து போன வீடியோல பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்க பார்க்க போறோம். இப்போ நமக்கு ரெண்டாவது கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். G of x comma y is equal to log of five x plus three y. Okay, first நான் வந்து ஜிஎக்ஸ் கண்டுபிடிக்கிறேன். அதாவது என்னது, இதை வந்து எக்ஸை பொறுத்து வகைக்கெழு பண்றேன். ஓகே, ஸோ இங்கே லாகை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஒன்று பை அப்படின்னு கிடைக்கும். இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிக்கலாம் நான். So five x plus three y. Okay, வெறும் எக்ஸ் இருந்ததுன்னா அதோட முடிஞ்சது. இங்கே வெறும் எக்ஸ் இல்லை, அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் இருக்குது. அதனால அதையும் நாம வந்து எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணணும். ஸோ இங்கே வந்து என்னது, அஞ்சு எக்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணணும்னா நமக்கு அஞ்சு கிடைக்கும். ப்ளஸ் இங்கே மூணு ஒய்யை வந்து நமக்கு பகுதி வகைக்கெழுல இது வந்து மாறிலி, அதனால அதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ஜீரோ கிடைக்கும். So this is equal to அஞ்சு பெருக்கல், இதை நான் எப்படி எழுதுறேன்னா மேலே கொண்டு வந்து எழுதிக்கிறேன் நான், அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் பவர் மைனஸ் ஒன்று. ஏன்னா நமக்கு டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அதுக்காக தான் வந்து அப்படி எழுதிக்கிறேன் நான். அடுத்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து ஜி ஒய் கண்டுபிடிக்கிறேன் நான். G Y is equal to, அதாவது இந்த டேர்மை ஒய்யை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றேன். ஸோ ஒன்று டிவைடட் பை, இங்கே லாகை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணா என்ன அர்த்தம், ஒன் பை அந்த term. So five x plus three y. இங்கே வந்து வெறும் ஒய் இருந்ததுன்னா அதோட படிக்கலாம். இங்கே வெறும் ஒய் இல்லாமல் five x plus three y இருக்குது, அதனால அதையும் நாம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணணும் ஒய்யை பொறுத்து. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து நமக்கு ஜீரோ ஆயிரும். ப்ளஸ் இங்கே வந்து த்ரீ ஒய் அப்படிங்கிறது த்ரீ அப்படின்னு இருக்கும். ஸோ இதையும் நம்ம எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா வந்து த்ரீ பெருக்கல் இங்கே அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் அதனுடைய பவர் மைனஸ் ஒன். இப்போ நம்ம பார்க்க போகிறது G X Y. So G X Y is equal to doh by doh x of doh g by doh y. Okay, அதாவது நம்மளுடைய ஜிஒய்யை வந்து நாம எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ண போகிறோம். This is equal to இங்கே மூணு. ஓகே, நமக்கு என்ன தெரியும் ஃபார்முலா, எக்ஸ் பவர் என்ன வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் n into x power n minus ஒன்னு தெரியும். ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் ஒன்று பெருக்கல் அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் ஓகே பவர் மைனஸ் ரெண்டு அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இப்போ வந்து அதுக்குள்ள உள்ள டேர்மையும் நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து உள்ளே வந்து என்னது வெறும் எக்ஸ் மட்டும் இல்லை, நமக்கு என்ன இருக்குது, அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் இருக்குது. ஸோ எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து அஞ்சு கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து என்னது ஒய் இருக்கிறனால அது வந்து பிளஸ் ஜீரோ அப்படின்னு மாறிடும். இப்போ இதை வந்து நம்ம ஆன்சர் எழுதிக்கலாம். இங்கே வந்து என்ன இருக்கு, மைனஸ் இருக்குது, இங்கே மூணு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. ஸோ மைனஸ் ஐ மூணா பதினஞ்சு டிவைடட் பை இங்கே வந்து என்னது அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய். ஓகே, பவர் மைனஸ் ரெண்டு அப்படிங்கிறது கீழே வரும்போது ஸ்கொயரா மாறிடும். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ஜி எக்ஸ் எக்ஸ் பார்க்க போறோம். G X X is equal to doh by doh x of doh g by doh x. Okay, so this is equal to நமக்கு அதாவது இந்த டேர்மை வந்து என்னது நாம எக்ஸை பொறுத்து மறுபடியும் வந்து என்னது வகைக்கெழு பண்ண போறோம்.
இங்கே அஞ்சு இருக்குது. அதே ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது மைனஸ் ஒன்று பெருக்கல் அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் ஹோல் பவர் மைனஸ் ரெண்டு பெருக்கல். இப்போ வந்து என்னது, இது உள்ள உள்ளதை நான் எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து அஞ்சு கிடைக்கும். ஓகே, இங்கே பிளஸ் ஒய் டேர்முங்கிறதுனால அது வந்து பூஜ்ஜியமா மாறிடும். ஓகே, இப்போ இதை வந்து சிம்ப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா வந்து this is equal to இங்கே அஞ்சு, இங்கே அஞ்சு, இங்கே மைனஸ். ஸோ அதனால என்னது மைனஸ் இருபத்தி அஞ்சு டிவைடட் பை இங்கே வந்து என்னது அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் ஓகே ஹோல் பவர் ரெண்டு. அடுத்து நான் பார்க்க போகிறது G Y Y. So G Y Y formula என்ன அப்படின்னா வந்து doh by doh y of doh g by doh y. Okay, so this is equal to, அதாவது இந்த டேர்மை வந்து நான் வந்து ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். ஸோ இங்கே வந்து என்னதுக்கு மூணு இருக்குது. ஃபார்முலா படி இது மைனஸ் ஒன்று பெருக்கல் இங்கே அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் அதனுடைய பவர் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது மைனஸ் ரெண்டு. ஓகே, பெருக்கல் இங்கே உள்ள உள்ளதை வந்து என்னது ஒய்க்கு டிஃபரன்ஷியேட் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து எக்ஸ் டேர்ம் அப்படிங்கிறனால ஜீரோ ஆயிடுச்சு. இங்கே மூணு ஒய்யை வந்து ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு மூணு கிடைக்குது. Okay, so this is equal to இங்கே மூணு இங்கே மூணு இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இது என்னது மைனஸ் ஒன்பது டிவைடட் பை இங்கே வந்து என்னது அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு y the whole power two. Okay, அடுத்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா வந்து G Y X. G Y X is equal to doh by doh y of doh g by doh x. Okay, அதாவது நம்மளுடைய ஜிஎக்ஸை வந்து நான் ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னதுக்கு அஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் என்னது இந்த டைமை டிஃபரன்ஸ் பண்ணது மைனஸ் ஒன்று பெருக்கல் அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் பவர் மைனஸ் ரெண்டு பெருக்கல். இப்போ நான் வந்து இந்த உள்ள உள்ள அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய்யை வந்து ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். ஸோ அப்போ வந்து என்னது எக்ஸ் டேர்ம் ஃபர்ஸ்ட் டேர்ம்ங்கிறனால அது வந்து பூஜ்ஜியம், இங்கே பிளஸ் மூணு ஒய்யை வந்து ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணாமல் எனக்கு மூணு கிடைக்கும். Okay, so this is equal to இங்கே மூணு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. ஸோ அதனால மைனஸ் பதினஞ்சு ஓகே டிவைடட் பை இங்கே அஞ்சு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் the whole square. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.